அன்றைக்கு 100% பவர் இருந்த ஒரு பேட்டரியா இருந்தார் செங்கோட்டையன். இன்னைக்கு பவர் போய் குப்பை தொட்டில விழுந்து கிடக்கிற ஒரு பவர்லெஸ் பேட்டரியா, ஒரு ஃபியூஸ் போன பல்பா இருக்கிற ஆள் தான் செங்கோட்டையன். இந்த செங்கோட்டையன் போய் விஜய் கட்சியில சேர்ந்தனால என்ன அவன் மயிரை புடுங்க போறான் விஜய்? இதை விட செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல தொங்கலாம். ஜெயலலிதா காலில் உழுந்தல்ல, அந்த மாதிரி விஜய் காலில் போய் சாஷ்டாங்கமா உழு செங்கோட்டையா. குறைஞ்ச பசுக்கும் கோபிச்செட்டிப்பாளையத்துல அவன் டெபாசிட் வாங்க மாட்டான். தான் செங்கோட்டையன். அதிமுகனாலையும் புனிதமான ஆட்சி கொடுக்க முடியல, திமுகவும் புனிதமான ஆட்சி கொடுக்க முடியல. வக்கால ஆடூஸ் பையன் தற்கூரி நடிகர் விஜய் 2026ல மயிர் புடுங்கி நட்டுவான். 75 வயசு பவளவள பாப்பான்றான். அவங்க அம்மா செருப்பால் அடிக்கலாமா வேணாமா விஜய? ஆனா உதயநிதி ஸ்டாலின் கால் செருப்புக்கு கூட விஜய் சமம் கிடையாது. அவன் பவளவள பாப்பான்றான், அவனை செருப்பால் அடிக்கணும். அமித்ஷாவை பார்த்து ஆலோசனை நடத்திய பிறகு இவன் விஜய் கிட்ட போனான்னா அப்ப இவனை விஜய் கிட்ட போய் சேர சொன்னது யார்? அந்த பண்ருட்டி ராமச்சந்திரனை எப்படி தேமுதிக அவைத்தலைவரா போட்டாங்களோ அந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரி தான் இந்த செங்கோட்டையன். ஒரு மயிரும் ஒன்னும் நடக்க போறதில்லை.
புதிய திராவிடர் கழகம் நடத்தும் வெல்லட்டும் சமூக நீதி 6வது மாநில மாநாடு 30/11/2025 ஞாயிறன்று ஈரோடு எழுமாத்தூரில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். அமைச்சர்கள் திரு சு முத்துசாமி, we Senthil Balaji ஆகியோர் முன்னிலை வகிக்கிறார்கள். பிரம்மாண்ட சமூக நீதி மாநில மாநாட்டிற்கு புதிய திராவிடர் கழக நிறுவன தலைவர் KS Rajgounder அவர்கள் அன்புடன் அழைக்கிறார். வாரீர் வாரீர்.
King360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நேற்றைக்கு தற்கூரி நடிகர் விஜயனுடைய கட்சியான தமிழக வெத்து வெட்டு கழகத்தில் இன்றைக்கு அரசியலில் வெத்து வெட்டாக இருக்கக்கூடிய பியூஸ் போன பல்பு, அரசியலில் முழு செல்வாக்கையும் இழந்துவிட்டு இன்றைக்கு பவர் இல்லாத பேட்டரியாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் போய் நேற்றைக்கு தமிழக வெத்து வெட்டு கழகம் தற்கொலை நடிகர் விஜய் கட்சியிலே சேர்ந்திருக்கிறார். இதை பெருசா என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, எல்லா ஊடகத்திலையும் சமூக வலைத்தளங்கள், யூடியூப் சேனல்ஸ்ல அரசியலில் ஒரு பரபரப்பு. செங்கோட்டையன் போய் நடிகர் விஜய் கிட்ட போய் சேர்ந்துட்டாரு, தமிழக வெத்து வெட்டு கழகத்தில் போய் சேர்ந்துட்டாரு. நீங்க கேட்கலாம், என்ன குமரன், குடியாத்த குமரன், தமிழக வெற்றி கழகத்தை தமிழக வெத்து வெட்டு கழகம்னு சொல்றீங்களே. என்னை பொறுத்த வரைக்கும் அது தமிழக வெத்து வெட்டு கழகம். ஏன்னு கேட்டா, அந்த நடிகர் விஜயே ஒரு தற்குறி, ஒரு வெத்து வெட்டு பையன். சினிமாலும் சரி அரசியலும் சரி ஒரு வெத்து வெட்டு ஒரு பிளக்கா பையன் விஜய். அந்த பிளக்கா பையன் கூட போய் இந்த பெரிய மனுஷன் செங்கோட்டையன் சேர்ந்து, பிளக்கா பையன் தற்குறி நடிகர் விஜய் கூட இந்த பெரிய மனுஷன் செங்கோட்டையன் போய் சேர்ந்து பிளக்கா பையன் கூட போய் சேர்ந்ததால இப்ப செங்கோட்டையனு பிளக்கா பையன் அப்படின்னு நேத்துல இருந்து சமூக வலைத்தளங்கள பரவலா ஒரு செய்தி இதுதான் ஓடிட்டு இருக்கு. ஆமா, என்ன ஆயிட போகுது? இப்ப எங்களுக்கு ஒன்றும் வைத்தறிச்சல் கிடையாது. இது வந்து செங்கோட்டையன் போய் விஜய் கிட்ட போய் சேர்ந்து எங்களுக்கு எந்த லாஸும் கிடையாது, எங்களுக்கு லாஸும் கிடையாது, ப்ராஃபிட்டும் கிடையாது. எங்களுக்கு எந்த விதமான இதுக்கு எங்களுக்கு எந்த விஷயம் கிடையாது. இது யாருக்கடா ஒரு அசிங்கம் மரணடின்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமிக்கு தான். எடப்பாடி பழனிசாமிக்கு தான். sengottaiyan போய் அமித்ஷாவை பார்த்துட்டு உலக அழகி உள்ளூர் கிழவி நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டு அவங்களோடு தொடர்புல இருந்துட்டு திடீர்னு ஏன் sengottaiyan போய் தமிழக வெத்து வெட்டு கழகத்துல தற்கொலை நடிகர் விஜய் கட்சியில போய் சேரணும், ஏன் அந்த ஆள் சேர்ந்தாரு? இதுதான் பாலிடிக்ஸ், இதுதான் எங்க விஷயம், இதுதான் எங்க விஷயம். அப்படியே வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறானுங்க அந்த tvk. sengottaiyan எங்கள்கிட்ட வந்துட்டாரு, sengottaiyan எங்கள்கிட்ட வந்துட்டார், sengottaiyan எங்கள்கிட்ட வந்துட்டார். அது ஃபியூஸ் போன பல்பு, ஃபியூஸ் போன பல்பு எதுக்குன்னா உதவுமா? இப்ப இந்த பேட்டரிக்கு இது இல்ல, battery Nippon battery, Philips battery, இப்படி பேட்டரி எல்லாம் வருது இல்ல, எவ்ரிடே பேட்டரி. இப்ப நமக்கு அவசியம் தேவைப்படுறது இப்ப ரிமோட்டு, அந்த ரிமோட்டுக்கு போடுற பேட்டரி, அந்த பேட்டரியில பவர் போயிடுச்சுன்னா அந்த பேட்டரி எதுனா உதவுமா? தூக்கி விசிறி குப்பை தொட்டியில. ரிமோட்டு புது பேட்டரி வாங்கி போட்டுக்குவோம். அந்த மாதிரி ஒரு பவர் போன பேட்டரி, ஒரு பியூஸ் போன பல்பு sengottaiyan அது போய் இப்போ விஜய் கிட்ட சேர்ந்துட்டால யாருக்கு என்ன லாஸ்? யாருக்கு என்ன லாஸ்? யாருக்கு ஒரு லாஸும் கிடையாது, யாருக்கும் ஒரு லாஸும் கிடையாது. என்னன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி அசிங்கம். அவங்க கட்சியில ஒரு 53 வருஷம் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர், 9 முறை சட்டமன்ற உறுப்பினரா இருந்தாராம். அவரு போய் விஜய் கிட்ட சேர்ந்துட்டாரு. எடப்பாடி பழனிசாமி என்ன தலைமை, சொந்த கட்சிக்காரே வச்சு எடப்பாடி பழனிசாமினால கட்சி நடத்த முடியலையே அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு தான் இது அசிங்கமே தவிர இதனால எங்களுக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை. sengottaiyan போய் தற்கொலை நடிகர் விஜய் கட்சியில சேர்ந்தனால அந்த கட்சிக்கு ஏதாவது வாக்கு வங்கிக்குதான்னு கேட்டா ஒரு மயிரும் இல்லை சார். 9 முறை செங்கோட்டை எம்எல்ஏன்னு கேட்டா அதுக்கு காரணம் யாரு? 20 வயசு செங்கோட்டையன் இருக்கும்போது எம்ஜிஆர் கிட்ட போய் சேர்ந்தார். அப்ப எம்ஜிஆர் வந்து நடிகர், அப்ப எம்ஜிஆர் வந்து நடிகர். 20 வயசு இருக்கும்போது sengottaiyan நடிகர் எம்ஜிஆர் கிட்ட போய் சேர்ந்தார். இப்போ 77 வயசுல நடிகர் விஜய் கிட்ட போய்கிறார். அவர் எம்ஜிஆர் திமுக பக்குவப்பட்டு கட்சி ஆரம்பிச்சு தொடர்ந்து 3 முறை முதலமைச்சராக இருந்தார். இந்த நடிகர் விஜய் யாரு? இவன் ஒரு தற்குறி, ஜாடுமாடு பாடுகா லக்காடி பாடூஸ் லக்காடி பையன், பாடூஸ் பையன். யாரு? இந்த தற்குறி பொம்பளை பொறுக்கி குடிகார நடிகர் விஜய். அவனுக்கு ஒரு கொள்கை கிடையாது.
வாய்க்கு வந்தது பேசுறான், மட்டு மரியாதை இல்லாம பேசுறான், வாய்க்கு வந்தது. ஏன்னு கேட்டா ஜெயலலிதா மாதிரி அரசியல் மாண்புமிகு தமிழக முதல்வர், தமிழினத்தின் தலைவர், திராவிட இனத்தின் தலைவர், 2026 மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்க போகிற எங்கள் தலைவன் தளபதி ஸ்டாலின் ஜெயலலிதா போல் ஒரு சர்வாதிகாரி கிடையாது. எங்கள் தலைவன் தளபதி ஸ்டாலின் ஒரு ஜனநாயக தலைவன். அதனால இவன் இஷ்டத்துக்கு பேசுறான். விஜய் காஞ்சிபுரத்துல என்ன பேசுனான் அவன்? 75 வயசு பவளவளா பாப்பான்றான். உங்க அம்மா செருப்பால் அடிக்கலாமா வேணாமா விஜய? 75 வயசு பவளவளா பாப்பான்னு சொல்றானே, என்ன சொல்றத? அந்த கண்ட எஸ்ஸுக்கு பிறந்த அந்த தாய் ஜாடு பாடு பாடுகா பாடூஸ் லக்காடி பையன் அந்த விஜய் 75 வயசு பவளவளா பாப்பான்றான். அவன் யார சொல்றான் தெரியுமா? அவன் யார பார்த்தா பயப்படுறான் தெரியுமா? இன்றைய துணை முதல்வர், நாளைய முதல்வர் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பார்த்தா அவனுக்கு பயம். Today deputy CM, tomorrow definitely CM எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். அவரை பார்த்து இவருக்கு பயம். இவன் அவரை தான் அட்டாக் பண்றான். 75 வயசு பவளவிழா பாப்பான்னு உதயநிதி சொல்றான். இவன் யாரு? உங்க பவளவிழா பாப்பான்றானே பாப்பா உங்க இவன் யாரு? நீயே அரசியல்ல பாப்பா தானடா. அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் முன்னால அரசியல்ல அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் கால் செருப்புக்கு கூட விஜய் சமம் கிடையாது. அவன் பவளவிழா பாப்பான்றான், அவனை செருப்பால் அடிக்கணும். ஆனா எங்க ஆளுங்க விட்டு வச்சுக்கிறான், எங்க ஆளுங்க விட்டு வச்சுக்கிறாங்க. அவனே ஒரு ஆளு கிடையாது. இப்ப அவன் கூட போய் இந்த ஆள் போய் சேர்ந்துக்கிறார், அவன் கூட போய் இந்த ஆள் சேர்ந்துக்கிறார். சேர்ந்த உடனே என்ன சொல்றாங்க? அந்த பரோட்டா கடை மாஸ்டர்க்கிறான் பாருங்க, 85. அவனுக்கு வாயில தமிழே ஒழுங்கா வரலைங்க. அவன் வாயில தமிழே ஒழுங்கா வரல. அவனுக்கு லா இதெல்லாம் வரல. தமிழக வெற்றி கழகத்துக்கு தமிழக வென்ற கழகம்ன்றான், என்பலதுன்றான், எங்களுதுன்றதுக்கு என்பலதுன்றான், 85என்றதுக்கு 85 என்றான், கழகம்ன்றதுக்கு கிழகம்ன்றான். அவனுக்கு தமிழே வரல. பாண்டிச்சேரிக்கார தமிழ் நல்லா தான் பேசுவாங்க. பட் பாண்டிச்சேரி லாங்குவேஜ், விழுப்புரம் லாங்குவேஜ் ஒரு மாதிரியா தான் இருக்கும். ஆனா நல்லா தான் இருக்கும் கேட்கறதுக்கு. இவன் என்ன மொழி பேசுறானே தெரியல. அந்த பரோட்டா கடை மாஸ்டர் புஸ்ஸி ஆனந்தன், இந்த பரோட்டா கடை மாஸ்டருக்கான இல்ல புஸ்ஸி ஆனந்தன், அவன் இவன் இந்த திருடுல அடைச்சிட்டு இருக்கிறான் பாரு aadhav arjuna, இவனுங்கெல்லாம் ஆஹா 9 முறை sengottaiyan சட்டமன்ற உறுப்பினரா இருந்தாரு, 3 தலைமுறையை பார்த்தவர், எம்ஜிஆர் கூட இருந்தவர், ஜெயலலிதா கூட இருந்தவர், ஜெயலலிதாக்கே ரூட்டு போட்டவர். இன்னைக்கு எங்க கிட்ட வந்துட்டாரு. அங்க அதிமுக என்ற கட்சியில அந்த ஆள் இருந்தனால அந்த ஆள் பவரா இருந்தான். ரெட்டையில சின்னத்துல அந்த ஆள் நின்னதுனால அந்த ஆள் 9 முறை ஜெயிச்சான். சுயேட்சை சின்னத்துல sengottaiyan நின்னு இருந்தா Deposit வாங்கிருக்க முடியுமா? கோபிச்செட்டிப்பாளையத்துல Deposit வாங்கியிருக்க முடியுமா?
சொல்லுங்க பார்க்கலாம். டெபாசிட்டே வாங்கிட முடியாது. இன்னைக்கு நீ அதிமுக இல்ல, எடப்பாடி பழனிசாமி ஒண்ணு நீக்கியாச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு யாரா நமக்கு ஆபத்தா இருப்பான்னு நினைச்சா உடனே அந்த நீக்கி போடுவான். இப்ப கூட அத்தனை பேரு ஜெயின் சக்கான் ஜால்ரா போட்டுக்கிறான். எவனா செங்கோட்டையன் மாதிரி கொஞ்சம் திரும்பி பார்த்தா அந்த நீக்கி போடுவான் எடப்பாடி பழனிசாமி, நீ கட்சி விட்டு நீக்கப்பட்டாயின்னு சொல்லிட்டு. இப்ப செங்கோட்டையே போய் அரசியல வாழ்வழுந்த செங்கோட்டையன் இன்னைக்கு போய் விஜய் கிட்ட சேர்ந்துட்டனால என்ன அப்படியே அதிமுக வாக்கு வங்கி பூரா விஜய் பக்கம் திரும்பிடுச்சா? குறைஞ்ச பசுக்கும் கோபிச்செட்டிப்பாளையத்துல அவன் டெபாசிட் வாங்க மாட்டான். அதான் செங்கோட்டையன் ரெட்டலை நிக்காம விஜய்க்கு எதனா ஒரு சுயேட்சை சின்னம் கொடுப்பாங்க, ஏதோ ஒரு சின்னம் கொடுப்பாங்க. அந்த சின்னத்துல செங்கோட்டையன் நின்னா டெபாசிட் வாங்க முடியாது. இதுதான் செங்கோட்டையனுடைய நிலைமை. அன்னைக்கு விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சும் போது பண்ருட்டி ராமச்சந்திரன் அவைத்தலைவர். அந்த பண்ருட்டி ராமச்சந்திரனை எப்படி தேமுதிக அவைத்தலைவரா போட்டாங்களோ அந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரி தான் இந்த செங்கோட்டையன். ஒரு மயிரும் ஒன்னும் நடக்க போறதில்லை தமிழக வெற்றி விட்டு கழகத்துல. அந்த ஆள் பத்திரிகையாளர் மத்தியில பேசுறாரு செங்கோட்டையன். இந்த பக்கம் திருடுல ஆடை செட்டு விற்கிறவன் ஆதவர்ஜுன் உக்காந்துக்கிறான். அந்த பக்கம் அந்த பரோட்டா கடை மாஸ்டர் பிராந்தி கடைக்காரன் அந்த தூய தமிழிலே பேசக்கூடிய அந்த bussy anand உக்காந்துக்கிறான். கேள்வி கேட்கிறாங்க. அந்த கேள்வி கேட்கும் போது செங்கோட்டையன் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல செங்கோட்டையன் பேசின பாத்தீங்களா? பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி என்ன கட்சி விட்டு நீக்கிட்டாங்க, போனாங்க வந்தாங்க, வேஷ்டி கட்டக்கூடாதுன்னு கோர்ட்டுக்கு போனாங்க, நான் ஒரு சாவு வீட்டுக்கு போனேன், அந்த அவங்களையும் கட்சி விட்டு நீக்கி போட்டாங்க. இன்னைக்கு வந்துட்டு நான் ஒருங்கிணைங்களான்னு பார்த்தேன், முடியல. அதனால புனிதமான ஆட்சி தேவை. தமிழ்நாட்டுல புனிதமான ஆட்சியை நடத்தல. அதிமுகனாலையும் புனிதமான ஆட்சி கொடுக்க முடியல, திமுகவும் புனிதமான ஆட்சி கொடுக்க முடியல. வக்காலூஸ் பையன் தற்கூரி நடிகர் விஜய் 2026ல மயிர் புடுங்கி நட்டுவான் புடுங்குவான், அவன் தூய்மையான ஆட்சி குத்துருவான், அதனால நான் வந்து இங்க சேர்ந்துட்டான் அந்த செங்கோட்டை. உன்னை பத்திரிகையாளர் கேட்டாங்க, அதிமுகவும் புனிதமான ஆட்சி கொடுக்கல, தூய்மையான ஆட்சி கொடுக்கல, அப்ப நீங்க அதிமுக தான் இருந்த 9 முறை சட்டமன்ற உறுப்பினர் இருந்திய, அப்ப எம்ஜிஆர் 3 முறை முதலமைச்சரா இருந்தாரு, ஜெயலலிதா கூட முதலமைச்சரா இருந்தாங்க. அப்போ இவங்க எல்லாம் யாருமே அதிமுக ஆட்சியில நீங்க தூய்மையான ஆட்சியே கொடுக்கலையா, புனிதமான ஆட்சியே கொடுக்கலையா, அப்ப நீ அதிமுக தானே பயணிச்ச ஆனா கேட்டோம். இல்ல இல்ல நான் அதை சொல்ல வரல, நான் அம்மாவை பத்தி பேசல, நான் புரட்சி தலைவரை பத்தி பேசல, நான் எடப்பாடி பழனிசாமி பத்தி பேசல, நான் எடப்பாடி பழனிசாமி பத்தி பேசல. ஒரு பத்திரிகையாளர்கிட்ட ஒரு சீனியர் லீடர்னு சொல்றேன், ஒரு எப்படி பிரஸ் மீட் கொடுக்குதுன்னு தெரியல. கேட்டா ஜெயலலிதாக்கே நான் தான் ரூட் போட்டேன். அவன் சொல்றது ஆதவ இந்த புஷி ஆனதெல்லாம் ஜெயலலிதாக்கே டூர் போட்டவர் அவர் தான். இப்ப விஜய்க்கு டூர் போட வந்துக்கிறாரு. அவன் 41 பேர் கொன்னான். இப்ப நீ செங்கோட்டையன் டூர் போட்டு எத்தனை பேர் கொலை பண்ண போற? அங்க டூர் போடுறவன் யாருன்னு கேட்டா ஆதவ் அர்ஜுனா. இப்ப அவனுக்கு அசிஸ்டண்டா தான், ஆதவ அர்ஜுனாக்கு அசிஸ்டண்டா தான் செங்கோட்டையன் இன்னைக்கு போயிருக்கிறது. இதை விட செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல தொங்கலாம். தமிழ்நாடு அரசியல் எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. இவனுங்கெல்லாம் பார்த்தா திமுக பயப்படும்.
இதுல ஒரு அரசியல் ஒண்ணு இருக்குது. sengottaiyan அக்கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவுடன் sengottaiyan போய் யாரை சந்திக்குது என்று கேட்டால் டெல்லியில அமித்ஷா சந்திச்சான். அந்த யாரு கேட்டாலும் அப்பாயின்மெண்ட் கொடுக்காத அமித்ஷா அர்ஜென்டா செங்கோட்டையனுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்க. sengottaiyan போய் அமித்ஷா அந்த ஆள் சந்திக்கிறார். சந்திச்சு டெல்லியில முகாமிட்டு ஆலோசனை நடத்துறான். அப்புறமா உலக அழகி உள்ளூர் கிழவி, உலக அழகி உள்ளூர் கிழவி, தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு, அந்த அம்மா நிதி அமைச்சரா நிர்மலா சீதாராமனை போய் சந்திக்கிறான். அது கால் மேல கால் போட்டுன்னு இந்த ஆள்கிட்ட போய் sengottaiyan கிட்ட. அப்புறமா அமித்ஷா பையன் என் மயூர் ஷா, ஜெய்ஷா போய் பார்க்கறான் இந்த ஆள் sengottaiyan. சோ பிஜேபி கூட தான் இந்த ஆள் பேசிட்டு இருக்கான். பிஜேபி கூட தான் இந்த ஆள் பேசிட்டு இருக்கான் sengottaiyan. பிஜேபி கூட தான் இந்த ஆள் பேசிட்டு இருக்கான். பிஜேபி கூட பேசினே இருந்துட்டு திடீர்னு தன் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்து விட்டு இவன் போய் விஜய் கிட்ட சேர்றான்னா, அமித்ஷாவை பார்த்து ஆலோசனை நடத்திய பிறகு இவன் விஜய் கிட்ட போனான்னா அப்ப இவனை விஜய் கிட்ட போய் சேர சொன்னது யார்? செங்கோட்டையனை நீ போய் விஜய் கட்சியில சேருன்னு சொன்னது யாரு? இதுல பல அரசியல் இருக்குதுங்க. sengottaiyan ஏதோ அந்த பொம்பளை பொறிக்கு குடிகாரன் நடிகர் விஜய் கிட்ட போய் அந்த கட்சியில சேர்ந்துட்டாரு, இது செய்தி இல்ல. அமித்ஷாவை போய் பார்த்து ஆலோசனை செய்த பிறகு, அவருடைய ஆலோசனை பெற்ற பிறகு விஜய் கிட்ட போறான் இந்த ஆள் செங்கோட்டையன்னா, அப்ப இதுல என்ன அரசியல்னா, நீ போய் விஜய் கட்சியில சேர்றான்னு சொன்னதே அமித்ஷா பிஜேபி தான். என்ன குமரன் இப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா? இதுதான் அரசியல். இதுதான் பாப்பா RSS BJP அரசியல். இது யாரும் சொல்லாத செய்தியை நான் சொல்றேன். பிஜேபி அதிமுக கூட்டணி. அப்படி இருக்கும்போது செங்கோட்டையனை கன்வின்ஸ் பண்ணி எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசி உன்னை ஏடிஎம்கேல சேர்க்கணும், இல்ல பிஜேபியில சேர்த்திருக்கணும். ஆனா ஏன் பிஜேபி காரனே அமித்ஷாவே செங்கோட்டையனை போய் நீ பிஜேபியில சேருன்னு சொல்றாங்கன்னா, செங்கோட்டையனை போய் நீ போய் விஜய் கட்சியில போய் சேருன்னு சொல்றாங்கன்னா என்ன அரசியல் பாக்குறீங்களா? தமிழ்நாட்டுல எடப்பாடி பழனிசாமி ஒரு செல்வாக்கு இல்லாத தலைவர். அவருக்கு அதிமுகவிலே செல்வாக்கில்லை. அதிமுகவிலே முன்னணி தலைவர்கள் யாரும் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே எடப்பாடியை டம்மியாக்குவதற்குத்தான் பிஜேபி செங்கோட்டையனை நடிகர் விஜய் கிட்ட அமைச்சிச்சு. அப்படி இருக்கும்போது ஏன்டா பிஜேபி ஏடிஎம்கே மிரட்டி கூட்டணி சேர்த்துக்கணான்னு கேட்டா, ஏடிஎம்கேவை க்ளோஸ் பண்றான் பிஜேபி.
நீங்க இப்படி திங்க் பண்ணுங்க சார். ஏடிஎம்கே க்ளோஸ் பண்ண போறான் பிஜேபி. எடப்பாடி பழனிசாமிக்கு பிஜேபி கொடுத்திருக்கிற அஜெண்டாவே, நீ பண்ணுகிற தப்புக்கு சாகிற வரைக்கும் நீ ஜெயில இருக்கணும், நீ உன் பையன் உன் குடும்பம். உனக்கு நாங்க கொடுக்குற அஜெண்டா என்னன்னு கேட்டா, அதிமுக கட்சியை நீ அழிச்சு அதிமுகவை பிஜேபி கிட்ட ஒப்படைக்கிற வேலை தான் உன் வேலை. இதுதான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷா கொடுத்திருக்கிற ஒரு அஜெண்டா. அதே நேரத்துல எடப்பாடி பழனிசாமி இங்க அசிங்கப்படுத்தணும், ஏடிஎம்கே அசிங்கப்படுத்தணும், எடப்பாடி பழனிசாமி செல்லா காசு ஆக்கணும், ஏடிஎம்கேவை செல்லா காசு ஆக்கணும். அதுக்கு ஏடிஎம்கேல இருந்து முக்கியமான நபர்களை எல்லாம் விஜய் கிட்ட அனுப்ப போறாங்க. யாரும் பிஜேபி கிட்ட வர போறது இல்ல, விஜய் கிட்ட போடா. ஏன்னா அவன் யாரு விஜய்? அவன் விஜய் யாரு? அவனே ஸ்லீப்பர் செல் ஆஃப் பிஜேபி தானே. அவனே பிஜேபி சொல்லிதான் ஆரம்பிக்கிறான் கட்சியை. அவனா பிஜேபி திட்டலாம், கொள்கை ரீதியாக எனக்கு எதிரி எதிரி, சும்மா நாடகம். உள்ளுக்குள்ள உச்சா போறான், உச்சா போறான், உள்ளுக்குள்ள உச்சா போறான் தற்கொலை நடிகர் விஜய் பிஜேபியை பார்த்து. இதெல்லாம் பிஜேபி ஆடுற நாடகங்க. ஏன்னு கேட்டா திமுகவை நேருக்கு நீ நான் நின்னு பிஜேபினால எதிர்க்க முடியல. ரைடு விட்டு பார்த்தான், வழக்கு போட்டு பார்த்தான். இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சுவதற்கு நான் ஒன்னும் பணம் காட்ட நரி இல்லை. இந்த சலசலப்பு பார்த்தாலாம் நாங்க அஞ்ச மாட்டோம், இந்த சலசலப்பெல்லாம் பார்த்து நாங்க அஞ்ச மாட்டோம் அப்படின்னு சொன்னதுனால டிஎம்கே எப்படியெல்லாம் க்ளோஸ் பண்ணணும், இல்ல டிஎம்கே க்ளோஸ் பண்ண முடியல, அட்லீஸ்ட் ஏடிஎம்கே க்ளோஸ் பண்ணலாம். ஏடிஎம்கே க்ளோஸ் பண்றதுக்கு தான் அங்க போய் அவன் பிஜேபி கூட்டணி சேர்ந்து இவ்வளவு வேலை பார்த்து செங்கோட்டையனை கொண்டு போய் அங்க சேர்த்துறான். இதுதான் விவகாரம், வேற ஒரு விவகாரம் கிடையாது. இதுதான் விவகாரம். இப்ப நீ தேர்தல், இப்ப தமிழக வெத்துவெட்டு கழகத்துல போய் செங்கோட்டையன் சேர்ந்தாச்சு. தமிழக வெத்துவெட்டு கழகத்துல போய் செங்கோட்டையன் சேர்ந்தாச்சு. செங்கோட்டையன் சேர்ந்ததுனால இதனால தமிழக வெத்துவெட்டு கழகம் என்ன நடக்க போகுது? குறைஞ்சபட்சம் கோபிச்செட்டிப்பாளையத்துல ஜெயிக்க முடியுமா? ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல ஜெயிக்க முடியுமா? நீ கோபிச்செட்டிப்பாளையமே ஜெயிக்க முடியாதே. நீ செங்கோட்டையனுக்கே சீட்டு கொடுத்தாலே செங்கோட்டையனே ஜெயிக்க முடியாது. நான் தான் சொல்றேன், நடிகர் விஜயா ஜெயிக்க முடியாது. நாலு அணியா ஓட்டு பிரியுது, நாலு அணியா ஓட்டு பிரியுது. வெற்றி பெற போகிற அணி எங்கள் தலைவர் தளபதி தலைமையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் அணி. அடுத்து அதிமுக பிஜேபி கூட்டணி, அடுத்துக்கு இந்த பொறுக்கி பையன் தற்கொலை, இந்த நடிகர் விஜய் அணி, அதுக்கடுத்து சீமான். நாலு அணி நிக்குது. இந்த நாலு அணி நின்று ஓட்டு பிரியும் போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் என்ன ரிசல்ட் திமுக கூட்டணி கட்சிச்சோ அதே ரிசல்ட் தான் 2026 திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிக்கு கிடைக்கும். 200க்கும் மேற்பட்ட தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். தனிப்பெரும்பான்மையோடு திமுக ஆட்சி அமைக்கும். எங்கள் தலைவன், தேச தலைவன், அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் 2026 முதலமைச்சர், எங்கள் வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர், திமுக அமைச்சரவை. இத பல முறை நான் King360 YouTube சேனல்ல பல முறை நான் பேசிட்டேன்.
பல முறை நான் பேசிட்டேன். அதிமுக காரனே போனா போட்டோன்றான் sengottaiyan. அதிமுக காரனே சொல்றான். சோ அதிமுக செல்வாக்கு இல்ல, தொகுதியிலே செல்வாக்கு இல்ல, மக்கள் கிட்ட செல்வாக்கு இல்ல. அப்படிப்பட்ட ஒரு ஆளை கொண்டு போய் பிஜேபி வந்து உங்கள்கிட்ட சேர்த்துக்கிறான். நீங்க சேர்த்துடுவீங்க. இதனால யாருக்கு என்னடா ஆபத்து வரப்போகுது? ஒன்னும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமியே போய் நடிகர் விஜய் கிட்ட சேர்ந்துட்டா கூட திமுக எந்த லாஸ் கிடையாது. sengottaiyan எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? sengottaiyan எப்படிப்பட்ட ஆள் உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்துல இருக்கிற கிராமங்களில் வீரப்பனை பிடிப்பதற்கு அன்றைய காவல்துறை வனத்துறை சென்ற பொழுது வாத்தாச்சி அப்படின்னு ஒரு கிராமம், வாத்தாச்சி கொடுமைன்னு சொல்லுவாங்க. எத்தனை பெண்களை போலீஸ் கற்பழிச்சான் தெரியுமா? எத்தனை குழந்தைகளை கற்பழிச்சான் தெரியுமா? வீரப்பனை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு துணை போனவன் யாருன்னு கேட்டா அந்த செங்கோட்டையன். அந்த வாத்தாச்சி கொடுமையும் கரூர் கொடுமையும் ஒன்னா சேர்ந்து அன்றைக்கு 100% பவர் இருந்த ஒரு பேட்டரியா இருந்தார் sengottaiyan. இன்னைக்கு பவர் போய் குப்பை தொட்டில விழுந்து கிடக்கிற ஒரு பவர்லெஸ் பேட்டரியா, ஒரு ஃபியூஸ் போன பல்பா இருக்கிற ஆள் தான் sengottaiyan. இந்த sengottaiyan போய் விஜய் கட்சியில சேர்ந்தனால என்ன அவன் மயிரை புடுங்க போறான் விஜய்? அந்த கட்சிக்கு என்ன கிடைச்சிட்டு போகுது? போய் ஜெயலலிதா காலில் விழுந்தல்ல, அந்த மாதிரி விஜய் காலில் போய் சாஷ்டாங்கமா உழு செங்கோட்டையா. இன்னும் இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் என்னன்னா கூத்து பார்க்கணும்னு தெரியல. பார்ப்போம், நம்மளும் பார்ப்போம். திமுக கன்னா இருக்கு, கில்லியா இருக்கு. டேய் விஜய், இன்னும் யார் யார சேகரியோ சேர்த்துக்கோ. என்ன சொல்றது, நல்ல சரக்கு போட 6 மணிக்கு மேல குட்டி குட்டிமாயிரு. அந்த செங்கோட்டையனுக்கு தண்ணி அடிக்கிற பழக்கம் என்ன இருக்குதா என்னன்னு தெரியல. இல்லைன்னா கத்துக்குடு. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். குடியாத்தம் குமரன்.
புதிய திராவிடர் கழகம் நடத்தும் வெல்லட்டும் சமூக நீதி 6வது மாநில மாநாடு 30/11/2025 ஞாயிறன்று ஈரோடு எழுமாத்தூரில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். அமைச்சர்கள் திரு சு முத்துசாமி, we Senthil Balaji ஆகியோர் முன்னிலை வகிக்கிறார்கள். பிரம்மாண்ட சமூக நீதி மாநில மாநாட்டிற்கு புதிய திராவிடர் கழக நிறுவன தலைவர் KS Rajgounder அவர்கள் அன்புடன் அழைக்கிறார். வாரீர் வாரீர்.